அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற தலைப்பு நன்னூலில் பாயிரவியலில் இருந்து பாடம் கேட்டலுக்கான பயன்கள். அதாவது ஒரு மாணவன் இருமுறை பாடம் கேட்டால் அவன் எப்படி இருப்பான், மூன்று முறை பாடம் கேட்டால் எப்படி இருப்பான், அடுத்தது சிறப்பு பாயிரத்தோட விளக்கங்கள் பற்றிலாம் பார்க்க போகிறோம். இருமுறை பாடம் கேட்டல் அப்படின்னா 42வது நூற்பால நன்னூலார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். ஒரு குறி கேட்போன் இருகால் கேட்பின் பெருக நூலிற் பிழைப்பாடிலனே. ஒரு குறி கேட்போன் இருகால் கேட்பின் பெருக நூலிற் பிழைப்பாடிலனே. அதாவது ஒரு முறை பாடம் கேட்டவன் அப்பாடத்தை மறுமுறையும் கேட்க அந்நூலை பெரிதும் பிழையின்றி உணர்வான். ஆசிரியர் பாடம் நடத்தும் போது ஒரு முறை பாடம் கேட்டவன் அந்த பாடத்தை போய் ஆசிரியர்கிட்ட இன்னொரு முறை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் அவன் வந்து அந்த நூலை பெரிதும் பிழையின்றி கற்றவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு குறி கேட்போன் இருகால் கேட்பின் பெருக நூலிற் பிழைபாடிலனே. ஒரு முறை பாடம் கேட்டவன் அப்பாடத்தை மறுமுறையும் கேட்க அந்நூலை பெரிதும் பிழையின்றி உணர்வான். மூன்று முறை பாடம் கேட்கறனால என்ன பலன் அப்படிங்கிறத 43வது நூற்பால முக்கால் கேட்பின் முறையறிந்து உரைக்கும். முக்கால் கேட்பின் முறையறிந்து உரைக்கும். அதாவது மூன்று முறை பாடம் கேட்டால் மாணவன் என்னும் நிலையிலிருந்து மாறி அப்பாடத்தை விளங்க உரைக்கும் ஆசிரியனாகும் தன்மையை பெறுவான். இப்போ ஒரு மாணவன் எப்போ மாணவன் அப்படிங்கிற நிலையில இருந்து ஆசிரியர்னாகிற தன்மையை பெறுவான் அப்படின்னு கேட்டாங்கன்னா மூன்று முறை பாடம் கேட்கும் மாணவன் தான் ஆசிரியர் அப்படிங்கிற நிலைமைக்கு வருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கால் கேட்பின் முறையறிந்து உரைக்கும். அடுத்தது ஒரு ஆசிரியர்னால மாணவர்கள் வந்து எந்த மாதிரியான அறிவை பெறுறாங்க அப்படிங்கிறத ஆசிரியரால் மாணவர் பெறும் அறிவு அப்படிங்கிறதுல 44வது நூற்பா ஆசான் உரைத்தது அமைவர கொளினும் கால்கூறு அல்லது பற்றலன் ஆகும். ஆசான் உரைத்தது அமைவர கொளினும் கால்கூறு அல்லது பற்றலன் ஆகும். அதாவது மாணவன் ஆசிரியன் கற்பித்தவற்றை தன் அறிவோடு பொருந்த கற்றானாயினும் கால் பங்கு புலமையை மட்டுமே பெறுவான். இப்போ ரெண்டு முறை படித்தான் அப்படின்னா அந்த மாணவன் வந்து மிகுந்த அறிவை பெறுவான் அப்படின்னு பார்த்தோம். மூன்று முறை படித்தான் அப்படின்னா அவன் ஆசிரியன் அப்படிங்கிற தன்மையவே பெறுவான் அப்படின்னு பார்த்தோம். அதுவே ஆசிரியர் உரைத்ததை மட்டும் அவன் படிக்கிறான் அப்படின்னா அவன் கால் பங்கு அறிவு புலமையை மட்டும்தான் பெறுவான். ஒரு டைம் ஆசான் சொல்கிறத கேட்குறான் அப்படின்னா அவனுக்கு கால் பங்கு அறிவு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முழு புலமை பெறணும் அப்படின்னா அவன் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத 45வது நூற்பால அவ்வினையாளரோடு பயில்வகை ஒருகால் செவ்விதின் உரைப்ப அவ்விருகாலும் மையறு புலமை மாண்புடைத்து ஆகும். அவ்வினையாளரோடு பயில்வகை ஒருகால் செவ்விதின் உரைப்ப அவ்விரு காலும் மையறு புலமை மாண்புடைத்து ஆகும். அதாவது முழு புலமை பெறணும் அப்படின்னா தன்னோடு கற்கும் மாணவருடன் பாடத்தை பற்றி பேசுவதன் வாயிலாக மேலும் கால் பங்கு புலமை பெறுவான். இப்போ ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தும் போது கவனிக்கிற அந்த கவனிச்சதை மட்டும் வச்சு அவனுக்கு கால் பங்கு அறிவு வரும். அடுத்ததாக இன்னொரு கால் பங்கு அறிவு வரணும் அப்படின்னா அவன் தன் கூட படிக்கிற மாணவர்களோட அந்த பாடத்தை பற்றி பேசினான் அப்படின்னா அவனுக்கு இன்னும் கால் பங்கு அறிவு வரும். எஞ்சிய அரை பங்கினை தன்னோடு கற்பவருக்கும் பிறருக்கும் எடுத்துரைப்பதால் பெறுவான். இப்போ முழு புலமை அறிவு வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஆசிரியர் சொல்கிறத மட்டும் கேட்டால் கால் பங்கு, அதுக்கப்புறம் தன்னோட படிக்கிற மாணவர்கள் கூட டிஸ்கஸ் பண்ணால் கால் பங்கு அரை பங்கு வந்துருச்சு. அடுத்தது மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கறதன் மூலமாக இன்னும் அரை பங்கு பெற்று முழு அறிவை பெற்றவனாக மாறிடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியரிடம் கற்றவற்றை உடன் கற்போருடன் உரையாடி அவருக்கும் பிறருக்கும் விரிவுரை செய்தால் மட்டுமே முழு புலமை அடைய முடியும். அதுதான் ஆசிரியர்கிட்ட கற்றுக்கிட்டதை மாணவர்கள் கூட டிஸ்கஸ் பண்ணி அதை திருப்பியும் விரிவுரைனா சொல்லி கொடுக்கறதன் மூலமாக முழு புலமை அடையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆசிரியருடன் பழகும் முறை. ஒரு மாணவன் ஆசிரியர் கூட எப்படி பழகணும் அப்படிங்கிறத 3 முறைகளில் சொல்லியிருக்காங்க. 46வது நுட்பம், அழலின் நீங்கான் அணுகான் அஞ்சி நிழலின் நீங்கான் நிறைந்த நெஞ்சமொடு எத்திரத்து ஆசான் உவக்கும் அத்திரம் அறத்தின் திரியா படர்ச்சி வழிபாடே. அதாவது ஆசிரியருடன் பழகும் முறை 3 சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அழலின் நீங்கான் அணுகான் அஞ்சி, செகண்டு நிழலின் நீங்கான், தேர்டு நிறைந்த நெஞ்சமொடு எத்திரத்து ஆசான் உவக்கும் அத்திரம் அறத்தின் திரியா படர்ச்சி வழிபாடே. இப்போ அழலின் நீங்கான் அணுகான் அஞ்சி அப்படின்னா குளிர்காய்பவன் நெருப்பிடத்து நீங்காமலும் நெருங்காமலும் இருப்பதை போன்று மாணவன் ஆசிரியரிடம் ஆர்வம் கொண்டு மிக நெருங்காமலும் அச்சம் கொண்டு நீங்காமலும் இருக்க வேணும். அதான் அழலின் நீங்கான் அணுகான் அஞ்சி. ஒரு நெருப்பு இருக்குது அப்படின்னா அது ரொம்ப பக்கத்தில் போனால் என்ன பண்ணுன்னா சுற்றும், ரொம்ப விலகி போனாலும் குளிரும். அப்போ அதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுமோ அவ்வளோ தூரத்தில் இருந்து குளிர்காயணும். அதே மாதிரி தான் ஒரு மாணவன் ஆசிரியர்கிட்ட ரொம்ப நெருக்கமாகவும் இல்லாமல் பயந்துக்கிட்டு ரொம்ப விலகியும் போகாமல் இருக்கணும். அதுதான் அழலின் நீங்கான் அணுகான் அஞ்சி. அடுத்து ரெண்டாவது நிழலின் நீங்கான். நிழலின் நீங்கான் அப்படின்னா பொருளை விட்டு நீங்காது செல்லும் நிழலை போல ஆசிரியரை தொடர்ந்து மாணவன் செல்ல வேண்டும். இப்போ நம்ம நடந்து போகிறோன்னா நம்மளை விட்டு நம்ம நிழல் பிரிஞ்சு போகாது. அதே மாதிரி தான் ஒரு பொருள் கூடயும் ஒரு நிழல் இருக்குன்னா அந்த பொருளை விட்டு போகாது. அதே மாதிரி தான் நம்ம ஆசிரியரையும் பின்தொடர்ந்து போகணும்.
எப்படி ஒரு நிழல் வந்து ஒரு பொருளை விட்டு நீங்காதோ அதே மாதிரி ஒரு மாணவன் ஆசிரியரை விட்டு நீங்காமல் அவர் கூடயே இருந்து கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது, நிறைந்த நெஞ்சமொடு எத்திரத்து ஆசான் உவக்கும் அத்திரம். நிறைந்த நெஞ்சமொடு எத்திரத்து ஆசான் உவக்கும் அத்திரம் அறத்தின் திரியா படர்ச்சி. அப்படின்னா அன்பு ததும்பும் உள்ளத்துடன் ஆசிரியன் மகிழ்ந்து இருப்பதற்குரிய அறத்திற்கு மாறாகாத செயல்களை செய்து நிற்க வேண்டும். இப்போ ஒரு ஆசிரியன் மாணவன் மேலே பாசமாக அன்பாக இருக்கணும், அக்கறையாக இருக்கணும், பாடம்லாம் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஆசிரியருக்கு எப்படிலாம் இருந்தால் பிடிக்குமோ அதே மாதிரி இருக்கணும். அறத்துக்கு நீங்களான செயல்களை, அறத்துக்கு மாறான செயல்களை செய்யக்கூடாது. ரொம்ப நல்ல பையனாக இருக்கணும், திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, இந்த மாதிரிலாம் நல்ல பையனாக இருந்தால் ஆசிரியர் வந்து நல்ல வழியில் அவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் ஆசிரியர்கிட்ட பழகணும். அறத்திற்கு மாறாகாத செயல்களை செஞ்சு ஆசிரியர் கூடயே இருந்து பாடம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா சிறப்பு பாயிரம். பொது பாயிரம் அப்படின்னா என்னென்னா, ஒரு நூலுக்கு பொதுவாக இருக்கிற நூலுக்கு எல்லாமே பொதுவாக ஒரு பாயிரம். இந்த பொதுவாக நூல் அப்படின்னா இது இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது பொது பாயிரம். சிறப்பு பாயிரம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நூலை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த நூலுக்கு என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்க்கறது தான் சிறப்பு பாயிரம். பொதுனா எல்லா நூலுக்கும் காமனாக வரும், சிறப்புனா ஒரு நூலை மட்டும் எடுத்துக்கிறது தான் சிறப்பு பாயிரம். இப்போ சிறப்பு பாயிரம் அப்படின்னா குறிப்பிட்ட ஒரு நூலுக்குரிய வரலாற்றை கூறுவது தான் ஒரு சிறப்பு பாயிரம். பொது பாயிரம் அப்படின்னா காமனாக எல்லா நூலுக்கும், அதுவே சிறப்பு பாயிரம்னா குறிப்பிட்ட ஒரு நூலுக்குரிய வரலாறு, அதுதான் சிறப்பு பாயிரம். மொத்தம் சிறப்பு பாயிரத்தில் 11 செய்திகள் இருக்கும். அதில் முதல் 8ம் ரொம்ப முக்கியமானது, பின்னாடி வர 3ம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பில்லை. இந்த சிறப்பு பாயிரம் வந்து வரலாற்றுக்கு பெரிதும் உதவுவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சிறப்பு பாயிரம் குறிப்பிட்ட ஒரு நூலுக்குரிய வரலாற்றை கூறுவது. இது வந்து 11 செய்திகளை வெளிப்படுத்தும். அவற்றில் முதல் 8ம் இன்றியமையாதன, பின் 3ம் அத்துணை சிறப்பில, ஆயினும் அவை வரலாற்றுக்கு பெரிதும் உதவுவன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சிறப்பு பாயிரத்துக்கான இலக்கணத்தை 47வது நூற்பால சொல்லியிருக்காங்க. அதாவது ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனொடு ஆயன் பொருளும் வாய்ப்ப காட்டல் பாயிரத்து இயல்பு. இது 8ம் ரொம்ப முக்கியம். எது எது? ஆக்கியோன் பெயரே வழி எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயன், இந்த 8 பொருளும் ஒரு சிறப்பு பாயிரத்துக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஆக்கியோன் பெயர் அப்படின்னா என்னென்னா நூலை எழுதியவனோட பெயர். இப்போ நன்னூல் எழுதினவங்க யாருன்னா பவனந்தி முனிவர்.
இப்போ வழியே அப்படின்னா நூல் வந்து எந்த வழி வந்துச்சு, நூலின் வழி அப்படின்னு பார்த்தோன்னா இது தொல்காப்பியத்தை பின்பற்றி வந்துச்சு. எல்லை அப்படின்னா நூல் வழங்கும் நாட்டின் எல்லைகள். இப்போ சிறப்பாயிரம் எடுத்துக்கிட்டோன்னா இப்போ வடவேங்கடம் தென்குமரி அப்படி சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் நூல் வழங்கும் நாட்டின் எல்லைகள். நூற்பெயர் அப்படின்னா நூலுக்கு என்ன பேர் வச்சுருக்காங்க அப்படின்னா நன்னூல். நூற்பெயர்னா நன்னூல். அப்புறம் யாப்பு அப்படின்னா தொகை வகை விரியுள் ஒன்றாதல். இப்போ நூற்பெயர் அப்படின்னா நூற்பெயர்னா நன்னூல், யாப்பு அப்படின்னா தொகை வகை விரி இதில் ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நன்னூலோட யாப்பு வந்துட்டு தொகை வகை விரி மூன்றும் கலந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நுதலிய பொருள். நுதலிய பொருள் அப்படின்னா என்னென்னா நூல் கூறும் பொருள். இந்த நூலில் என்னென்ன பொருள் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி இது எல்லாமே சொல்லியிருக்காங்க. நன்னூலில் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி எல்லாமே சொல்லியிருக்காங்க. அப்போ நூல் கூறும் பொருள் வந்து இதுதான். ஏழாவது கேட்போர். இதை யார் கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா நூலை கேட்டற்குரியர் தான் கேட்போர். கேட்போர் யார் அப்படின்னா அந்த இப்போ நூல் எழுதுனப்ப சீயகங்கன் தான் அவையில், சீயகங்கனோட அவையில் தானே அரங்கேற்றினாங்க. அதனால சீயகங்கன். நன்னூருக்கு கேட்போர் வந்து சீயகங்கன். அடுத்தது பயன் அப்படின்னு பார்த்தோன்னா இது வந்து நம்மளோட இலக்கண பொருள்லாம் அறியறது, அதுதான் வந்து இதோட பயன். இந்த 8 வந்து நூலை கேட்பதால் உண்டாகும் பயன்தான் பயன். ஆகிய 8ஐயும் பொருந்த காட்டுவதே சிறப்பு பாயிரத்தின் இலக்கணமாகும். இப்போ நன்னூல் எடுத்துக்கிட்டோன்னா நன்னூலோட சிறப்பு பாயிரத்தில் நூலை எழுதியவனின் பெயர் வந்து பவனந்தி முனிவர். நூலின் வழி அப்படிங்கிறது இது தொல்காப்பியத்தை பின்பற்றி வந்தனால முன்னோர், ஏன்னா நன்னூலுக்கு முன்னாடி தொல்காப்பியம், அப்போ முன்னோர் நூலின் வழி. நூல் வழங்கும் நாட்டின் எல்லைகள் பார்த்தோன்னா குணக்கடல், குடகம், குமரி, வேங்கடம் இதெல்லாமே நூலோட எல்லைகள். நூல் வழங்குற நாட்டோட எல்லைகள். நூலின் பெயர் பார்த்தோன்னா நன்னூல். யாப்பு பார்த்தோன்னா தொகை வகை விரி இது மூன்றுமே உடையது தான் நன்னூல். நூல் கூறும் பொருள் அப்படின்னு பார்த்தோன்னா நூல் எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி எல்லாமே வந்து நன்னூலில் சொல்லியிருக்காங்க. நூலை கேட்டற்கு உரியர் அப்படின்னு பார்த்தோன்னா இது யாரோட அவையில் இயற்றினாங்களோ அவங்க தான் கேட்டர். சீயகங்கன். சீயகங்கன் தான் நூலை கேட்டற்கு உரியர். நூலை கேட்பதால் உண்டாகும் பயன் என்னென்னா இந்த இலக்கணத்தில் எல்லாமே புரிஞ்சுக்கிறது தான் வந்து நம்ம கேட்டலுக்கான பொருள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 8ம் தான் மிக முக்கிய சிறப்பு பாயிரத்தில் மிக முக்கியமானது. அடுத்ததாக வர இந்த 3 பற்றி பார்க்கலாம். 48வது நூற்பா காலம் கலனை காரணம் என்று இம்முவகை ஏற்றி மொழினரும் உளரே. ஃபஸ்ட்டு 8ம் கூட இந்த காலம் கலன் காரணம் இதையும் சொல்கிறவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலம் அப்படின்னா நூல் செய்த காலம், களம் அப்படின்னா நூலை அரங்கேற்றிய அவைக்களம், காரணம் அப்படின்னா நூல் செய்தற்குரிய காரணம். இந்த மூன்றையும் சேர்த்து தான் மொத்தம் 11 சொல்லுவாங்க. இப்போ நன்னூல் செய்த காலம் என்னன்னு பார்த்தோம்னா சீயகங்கனோட காலத்தில் செஞ்சுருக்காங்க.
நூலை அரங்கேற்றிய அவைக்களமும் சீயகங்கனோட அவைக்களத்தில் தான் அரங்கேற்றிருப்பாங்க. நூல் செய்தற்குரிய காரணம் என்ன அப்படின்னா எல்லாரும் இலக்கணம் புரிஞ்சுக்கணும், யாவிடத்து கொண்ட இரக்கம் அப்படின்னு சொல்லி புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. இது மூன்றையும் சேர்த்து தான் மொத்தம் சிறப்பு பாயிரம் 11 அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நூலுக்கு பெயர் அமையும் விதம். இப்போ நூலெல்லாம் அரங்கேற்றம் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. அப்போ அந்த நூலுக்கு பேர் வந்து எந்த மாதிரி அமையணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நூலுக்கு பெயர் அமையும் விதம் மொத்தம் 8 இருக்குது. மொத்தம் நூலுக்கு பெயர் அமையும் விதம் 8 இருக்கு. நூல் பெரும்பான்மை காரணம் பற்றியும் சிறுபான்மை இடுகுறியாகவும் அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு நூல் எழுதுறாங்க அப்படின்னா அந்த நூலுக்கு பேர் எப்படி வைப்பாங்க? பெரும்பான்மை இப்போ அந்த நூல் எதை பற்றி சொல்லுதோ அந்த காரணத்தையே அப்படியே பேராக வச்சிருவாங்க. மேக்சிமம் அந்த மாதிரி வச்சிருவாங்க. ஒரு சில நூல்கள் வந்து ஏதோ ஒரு பேரை வைப்பாங்க, அவங்க ஏதோ ஒரு ரீசனுக்காக ஒரு பேர் வைப்பாங்க. அதான் மேக்சிமம் காரணம் பற்றி இருக்கும், கொஞ்சம் மட்டும் இடுகுறி பெயராக இருக்கும். அதுவும் எந்த மாதிரி வைப்பாங்கன்னா 8 விதமாக வந்து நூலுக்கு பெயர் வைக்கலாம். அதில் 7 காரண பெயர்கள் இருக்குது. மொத்தம் நூலுக்கு பேர் வைக்கிறது அப்படிங்கிறது பெரும்பான்மை ஒரு காரணம் பற்றியும் சிறுபான்மை இடுகுறியாகவும் அமையும். மொத்தம் 8 வகையில் ஒரு நூலுக்கு பேர் வைப்பாங்க. அந்த 8 வகையில் 7 வந்து காரண பெயர், 1 மட்டும்தான் இடுகுறி பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 49வது நூற்பால முதல் நூல் கருத்தன் அளவு மிகுதி பொருள் செய்வித்தோன் தன்மை. பொருள் செய்வித்தோன் தன்மை முதல் நிமித்தனும் இடுகுறியானும் நூற்கு எய்தும் பெயரே. அதாவது முதல் நூல் கருத்தன் அளவு மிகுதி பொருள் செய்வித்தோன் தன்மை முதல் நிமித்தனும் இடுகுறியானும் நூற்கு எய்தும் பெயரே. இது வழியால ஒரு நூலுக்கு பெயர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு முதல் நூலால் பெயர் பெற்ற நூல்கள் என்னென்னு பார்த்தோன்னா, முதல் நூலால் பெயர் பெற்றது நூல்கள் வந்து பாரதம், ராமாயணம். முதல் நூலால் பெயர் பெற்றவை பாரதம், ராமாயணம். ஆக்கியோனால் பெயர் பெற்றவை, ஒரு நூலை எழுதினவங்க பேரே அந்த நூலுக்கு வச்சுட்டாங்க அப்படின்னா அதான் ஆக்கியோனால் பெயர் பெற்றவை அகத்தியம், தொல்காப்பியம். அளவால் பெயர் பெற்றவை, ஒரு நூல் வந்து அதில் இருக்க அளவை வச்சுருக்காங்கன்னா அதான் அளவால் பெயர் பெற்றவை பன்னிரு படலம் 4 அடி 400. 12 படலம் இருக்கனால அது 12 படலம், 400 பாட்டு இருக்குது, 4 அடியில் இருக்கனால அது 4 அடி 400. மிகுதியால் பெயர் பெற்றவை அப்படின்னா களவியல் போன்றவை. இப்போ ஒரு நூலில் அதிகமாக எந்த கருத்தை சொல்லியிருக்காங்களோ அதை வச்சு அதுக்கு தலைப்பு வைக்கிறது தான் மிகுதியால் பெயர் பெற்றவை களவியல் போன்றவை. பொருளால் பெயர் பெற்றவை, அது வந்து என்ன பொருள் சொல்லியிருக்காங்க அதை வச்சுன்னா அகப்பொருள், புறப்பொருள். செய்வித்தோனால் பெயர் பெற்றவை அப்படின்னா சாதவாகனம், வீரசோழியம். அந்த நூலை யார் எழுதுனாங்களோ முன்னாடி வந்து முன்னோ யான் எந்த நூலை பின்பற்றி எழுதுனாங்களோ அதை வச்சாங்க, எழுதுனவங்க பேர் வச்சாங்க. இப்போ பார்த்தோன்னா செய்வித்தோன். இப்போ ஒரு நூலை எழுதுங்க, நான் உங்களுக்கு நூல் எழுதுறதுக்கான ஹெல்ப் எல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க பேரை வைக்கிறது சாதவாகனம் வீரசோழியம். தன்மையால் பெயர் பெற்றவை சிந்தாமணி நன்னூல். இடுகுறியால் பெயர் பெற்றவை நிகண்டு கலைக்கோட்டு தண்டு. பிற காரணங்களால் அமையும் பெயர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா முதற் குறிப்பு. பிற காரணங்களால், அது மட்டும் இல்லாமல் பிற காரணங்களால் எந்தெந்த மாதிரி பேர் வச்சுருக்காங்கன்னா முதற்குறிப்பு வந்து ஆத்திச்சூடி கொன்றை வேந்தன். இடம் களவழி 40, இடம் பற்றி வந்துச்சுன்னா களவழி 40, காலம் பற்றி வந்துச்சுன்னா கார் 40. ஆக்கியோனின் ஆசிரியர், ஒரு நூலை எழுதினவங்களோட ஆசிரியர். இதுக்கு முன்னாடி தன்னோட எழுதுனவங்க பேரே வச்சுருக்காங்க, எழுதுறதுக்கு ஹெல்ப் பண்ணவங்க பேர் வச்சுருக்காங்க. இப்போ ஒரு நூலை எழுதுனாங்கன்னா அவங்களோட ஆசிரியர் பேர் வச்சது எதுனா நேமிநாதம். உவமையால் வந்த பேர் எதுன்னு பார்த்தோன்னா திரிகடுகம் சிறுபஞ்ச மூலம். இது எப்படின்னா 3 மருந்து பொருள் அதை வச்சு வந்தனால திரிகடுகம், 5 வேர்களை வச்சு வந்தனால சிறுபஞ்ச மூலம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதுதான் ஒரு நூலுக்கு பெயர் அமையும் விதம். அடுத்த வீடியோவில் நூல் யாப்பு பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.